Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுடைய தினசரி rasi palangal வீடியோஸ் உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் அமையும். ஆதரவு தரும் சப்போர்ட் தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 4ஆம் தேதிங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுனால மாலை நேரத்துல சிவன் கோயில்ல சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுங்க. சிவபெருமானுக்கும் நந்தி தேவனுக்கும் நடைபெறும். அதில் கலந்துகிட்டு சிவனருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில 7 குடையனும் 10 குடையனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள் நண்பர்களே. மேலும் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவானும் 6ஆம் இடத்துல ராகுவும் இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மங்களகரமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திருமண முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் குடும்பத்துல உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ இன்றைய தினம் திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்காக நீங்க ஏற்பாடுகள் இன்றைய தினம் தாராளமாக செய்யலாங்க. உங்களை விட்டு விலகி சென்றவர்கள், ரோஷத்தோடு உங்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே பிரிந்தவர்கள் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பொருளாதாரம் சிறந்த வகையில் வளர்ச்சி அடையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அதன் மூலமாக நல்ல நிதி நன்மைகளை நீங்கள் பெற முடியும். பண லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. புதிதாக அசைய சொத்துக்களை உங்களால் இப்பொழுது வாங்க முடியும். வீடு வாங்கலாம். வீட்டை ஏற்கனவே கட்டியிருந்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து விரிவாக்கம் செய்யலாம். அந்த மாதிரி வேலையெல்லாம் இன்னைக்கு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்பதற்கான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்க நினைத்தா எல்லாமே இன்னைக்கு சக்சஸாக அசையா சொத்துக்கள் சம்பந்தமாக உங்களுக்கு அமையுங்க. உங்களுக்கு எதிரான சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் கூட இன்னைக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
உங்க வாழ்க்கை துணையின் வழியில அதிகமான ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாகி இன்றைய தினம் அதன் மூலமாக அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமணம் உறுதியாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால அது சிறப்பாக நீங்க மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இப்பொழுது மங்களகரமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. உங்க பேச்சுக்கள்ல எப்பவுமே பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். அவசரப்படக்கூடாதுங்க. பொறுமையான நிதானத்தை இன்றைய தினம் நீங்கள் உங்களது பேச்சு திறமையை பயன்படுத்துவது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத் தருங்க. இன்றைய தினம் ஏற்கனவே நீங்க மிஸ் பண்ண சில வாய்ப்புகள் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இன்னைக்கு வந்து அமையலாம். எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த தடவை நீங்க மிஸ் பண்ணாம சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதுவும் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்துறை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களது முழுமையான திறமைகளை வெளிப்படுத்தி இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய வெற்றிகரமான நல்ல செல்வாக்கான சூழ்நிலையை வந்து நிலைநிறுத்துவீங்க. இன்னும் சந்தோஷமா இருக்கீங்க. உங்க பலம் என்ன, உங்க பலவீனம் என்ன எல்லாம் உங்களுக்கே புரியக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு அதிகமான அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க நண்பர்களே. 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். எனவே திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையும். இப்பொழுது திருமணத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்க சில முக்கியமான பணிகளை வந்து வேற ஒரு நபர்கிட்ட வழங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி பொறுப்புகள்லாம் மீண்டும் உங்ககிட்டே வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளை இன்னைக்கு கற்றுக் கொடுங்க. உயரதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு அதிகமான நெருக்கமாக ஆகக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அலுவலக பணிகள் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும், திறமை வெளிப்படும். உங்களது உயர் அதிகாரிகளின் ஆதரவும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனக்குறைந்த காதலரின் கோபத்துக்கு ஆளாகக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். அதனால கூடுதல் பொறுமையாக இருங்க. காதல் வாழ்க்கையில இனிமே நீங்கள் வந்து எதிர்காலத்தில் பெறுவதற்கு இன்றைய தினம் பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஒரு விஷயமாக அமைதி நண்பர்களே. எப்பொழுது வந்து உணவுக்கு வந்து உப்பு வந்து சுவை சேர்க்குமோ அதுபோல சில மகிழ்ச்சி குறைபாடுகளும் இருந்தால்தான் மகிழ்ச்சியின் உண்மையான மதிப்பு என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியுங்கிறதுனால சின்ன சின்ன வருத்தங்களுக்காக நீங்க வந்து மனதை வந்து உடைந்து போக வேண்டாம். இன்றைய தினம் பயணங்களுக்காக நீங்க வந்து அதிகமான செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்க செலவு செஞ்சதுக்கு அப்புறம் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனம் இல்லைங்க. அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. பயணங்களும் போது நீங்கள் உங்களே அறியாமல் நிறைய செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து தாராளமாக இருக்கக்கூடாதுங்க. சில பேர் வந்து உங்ககிட்ட அளவுக்கு மீறி வரம்பு மீறி வந்து நல்ல ஒரு அட்வான்டேஜ் உங்ககிட்ட எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளாமல் தவிர்ப்பது நல்லது நண்பர்களே. உங்க பேருக்கு யாரெல்லாம் கேடு விளைவிக்க காத்திருக்காங்களோ அவங்க கூட நீங்க இருந்தீங்க அப்படின்னா அதனால உங்களுடைய இமேஜ் கெட்டு போகும். அதனால அந்த மாதிரி நபர்களை நீங்க தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் சில தவறான தகவல் உங்களுக்கு வந்து சேர்ந்து உங்க நாளை வந்து டல்லாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க வந்து மனதை வந்து நீங்க திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனம் வருத்தம் நீங்க கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன வற்புறுத்தல் ஏற்படலாம். உதாரணத்துக்கு வெளியே கூட்டிட்டு போகணும், அவுட்டிங் போகணும்னு உங்க வாழ்க்கை துணை உங்களை வற்புறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால கொஞ்சம் டென்ஷன் உங்களுக்கு இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒத்துழைப்பு கண்டிப்பா உங்களது வாழ்க்கை துணையிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் அசைவ சொத்துக்கள் வாங்க முடியும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு நெருக்கமானவர்களை மீண்டும் வந்து உங்களுக்கு கூட இணைந்துக்குவாங்க.
எனவே நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஆரோக்கியமான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் வந்து செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 9 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு சின்ன சின்ன ஆதரவு பெறுவீங்க. ஆனால் தேவையில்லாத விஷயங்களுக்காக உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் மீது கோவப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால அவர்களது சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி வையுங்கள். நல்ல ஒத்துழைப்பு நிறைந்த நாள். புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாகறதுனால உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் அதிகமாக நடக்கும் நண்பர்களே. உங்களது நட்பு வட்டாரம் விரிவடையும். மேலும் சில சமுதாயத்தில் புகழ்மிக்க சில நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு தொலைந்து போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் போது அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய விஷயங்களை நீங்க நிறைய விஷயங்களை வந்து செய்யணுங்கிற ஆர்வத்தோடு செயல்படுவீங்க. உங்க பேச்சுக்களை கொஞ்சம் கவனமாக பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறுங்க. விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் சில புகழ்மிக்க விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்க திட்டம் போட்டு செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. நிர்வாக திறமை முழுமையாக வெளிப்படுங்கிறதுனால அலுவலக பணிகள் உங்களுக்கு கெத்து கொடுங்க. உங்க பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாத்தையும் நீங்களே புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.